மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் பரபரப்பு பேட்டி. மேட்டூர் அணை பூங்காவை மூட வேண்டும். ஒகேனக்கல்லில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதை தடை செய்ய வேண்டும். தமிழக அரசுக்கு மேட்டூர் எம்எல்ஏ எஸ் சதாசிவம் கோரிக்கை. சேலம் மாவட்டம் மேட்டூர் எம்எல்ஏ எஸ் சதாசிவம் இன்று பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அவர் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் கூறும்போது, மேட்டூர் அணைக்கு பாதுகாப்பு இல்லை, அச்சுறுத்தல் உள்ளதால் அணை பூங்காவை மூட வேண்டும். மேகதாது அணை கட்டுவதற்கு தமிழகம் எதிர்ப்பு தெரிவிப்பதால் பாதுகாப்பு இல்லாத நிலை உருவாகியுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து 2000 அடி தூரத்திற்கு அப்பால்தான் மீனவர்கள் மீன் பிடிக்க வேண்டும். ஆனால் அணைக்கு அருகிலேயே மீனவர்கள் மீன் பிடிக்கின்றனர். இதனை நீர்வளத்துறை கண்டுகொள்ளவில்லை. மீனவர்கள் போலவும் சமூக விரோதிகள் ஊடுருவி மேட்டூர் அணைக்கு ஆபத்தை ஏற்படுத்தலாம். அணைக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் டெல்டா மாவட்டம் கடைசி வரை பாதிப்பு ஏற்படும். மேட்டூர் முதல் நாகப்பட்டினம் வரை காவிரியில் தடுப்பணைகளை கட்டி தண்ணீரை தேக்கி மழையில்லாத காலங்களில் அதனை பயன்படுத்திக் கொள்ளலாம். மேட்டூர் அணை உபரி நீரை மேட்டூர் தொகுதிக்கும் சேலம் மாவட்டத்திற்கும் பயன்படுத்த வேண்டும். டெல்டா பாசனத்திற்கு கொடுப்பது போல மேட்டூர் அணையில் இன்று டிஎம்சி தண்ணீர் சேலம் மாவட்டத்திற்கும் மேட்டூர் தொகுதிக்கும் வழங்க வேண்டும். இதற்கு யாரேனும் எதிர்ப்பு தெரிவித்தால் மேட்டூர் சட்டமன்ற தொகுதி மக்களின் உரிமைக்காக உச்சநீதிமன்றத்தை நாடவுள்ளேன். டெல்டாவில் உள்ள விவசாய சங்கத்தினர் மேட்டூருக்கும் சேலம் மாவட்டத்திற்கும் தண்ணீரை பயன்படுத்த எதிர்ப்பு தெரிவிப்பது தேவையற்றது, கண்டனத்துக்குரியது. காவிரி நீர் வீணாக கடலில் கலக்கும் பொழுது அது குறித்து கேள்வி எழுப்பாத விவசாய சங்கங்கள் மேட்டூர் அணை கட்ட இடம் கொடுத்து உயிரை இழக்க மக்கள் பயன்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டிக்கிறேன். தஞ்சை விவசாயிகளுக்கும் விவசாயத்திற்கும் தான் தண்ணீரை பயன்படுத்துகின்றன. சேலம் மாவட்ட மக்களுக்கு விவசாயத்திற்கு தான தண்ணீரை கேட்கிறோம். ஒகேனக்கல் காவிரியில் சுற்றுலா பயணிகள் ஷாம்பு சோப்பு போட்டு குளிப்பதால் காவிரி மாசடைகிறது. எனவே ஒகேனக்கல்லில் சோப்பு ஷாம்பு போட்டு குளிப்பதை தடை செய்ய வேண்டும். மேட்டூர் அனல் மின் நிலையத்தால் சுற்றுச்சூழல் மாசடைகிறது. எனவே பழைய அனல் மின் நிலையத்தை புதுப்பித்து இயக்க வேண்டும் அல்லது உற்பத்தியை நிறுத்த வேண்டும் என்றார்.